இன்பங்களை கலைந்து விடும், துண்டித்து விடும். மரணத்தை கொஞ்சம் லேசாவல்ல, அதிகமாக நினைவு கூறுங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க, நான் தான் 10வது ஆளாக ரசூலுல்லாஹ்ட்ட வந்தேன். அப்போ ஒரு சஹாபி, அன்சாரி சஹாபி எழும்பி கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், உலகத்தில் எல்லாருமே அவங்கள படிச்சவங்க, நாங்க தான் அறிவாளி, நாங்க தான் நல்ல மூளையுள்ளவங்க என்று நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. உங்களோட பார்வையில ஆக சிறந்த புத்திசாலி யாருன்னு கேட்டாங்க. யார்கிட்ட கேட்கிறாங்க? ரசூலுல்லாஹ்விட்ட கேட்கிறாங்க. மன் அக்கியசுன்னாஸ் வமன் அஹ்ஸமுன்னாஸ், மனிதர்களில் மிகச் சிறந்த புத்திசாலி யாரு? மனிதர்களில் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள், ரொம்ப உறுதியான ஆள் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு அடையாளங்கள் அவங்கள பாருங்க. ஒன்று, அக்ஸருஹும் ஸிக்ரன் லில் மௌத், யாருகிட்ட மௌத்த பத்தி அதிகமாக சிந்திக்கிற பழக்கம் இருக்குதோ, வ அக்ஸருஹும் இஸ்திஅதாதன் லஹு, அதை நினைச்சு நினைச்சு மௌத்து பிறகு தோல்வி அடைஞ்சிடப்படாது என்று தன்னை தயார்படுத்துகிறாரே, இவர்தான் ஆக சிறந்த புத்திசாலி என்று மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆகவே அந்த மரணத்தை அதிகமாக நினைச்சு கொண்டே இருக்கணும். மரண நேரத்தை நினைச்சு பாருங்க. கடைசி நிமிடம் என்றது, கடைசி நிமிடம் என்றது பல வழிகள் வார நேரம். உள்ளகளை மலக்குல் மௌத் முன்னால வந்து நின்றா பார்க்கிற பார்வை கடைசி பார்வை, பிள்ளைகளை பார்க்கிற கடைசி பார்வை, வாழ்ந்த வீட்டை பார்க்கிற கடைசி பார்வை, நண்பர்களுக்கு பிரியாவிடை கொடுக்கும் கடைசி நேரம். உலகத்தை விட்டு பிரிய போறான். இந்த நேரத்தில் யாருக்குமே சாட்டு போக்குகள் சொல்லி தப்ப இயலாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நல்லவங்க சிரிக்கிற நேரமும் அதுதான், பாவம் செய்தவங்க ஒப்பாரி வைக்கிற நேரமும் அதுதான். நல்லவங்க சொல்றாங்க, அவசரமா உசுரை எடுத்து எங்களை கொடு வைத்து இன்பமான இடத்துல வச்சிருங்க. பாவங்கள்ல ஈடுபட்டவங்க இப்ப கூட பாவம் செஞ்சவங்க நினைச்சு கொண்டிருக்கிறாங்க, நாங்க பாவம் செய்யலை என்று. சக்கராத்தில் ஒவ்வொரு பாவமும் யாது வருமா? 15 வயசு பிறகு செஞ்ச ஒவ்வொரு பாவமும் கண்ணு முன்னுக்கு வரும். இதால புடிப்பானா, அதால புடிப்பானா, அங்கல புடிப்பானா, இங்கல புடிப்பானா? தௌபா செஞ்சு டிலீட் பண்ணாத, அழிக்காத எல்லா பாவமும் கண்ணுக்கு முன்னுக்கு வந்து நிற்கும்.
அப்பதான் சொல்லுவாரு, இர்ஜிஊன், யா அல்லாஹ் திரும்ப ஒரு சந்தர்ப்பம் உண்டா, திருப்பி உலகத்துக்கு அனுப்பு, நல்லதை செஞ்சு கொண்டு வாரேன். இவ்வளவு நாளும் சொன்னாங்க, படல்ல தலக்கி இப்ப படுகிறது, இப்பதான் யா அல்லாஹ் இவ்வளவு நாளும் ஓடினதெல்லாம் பொய் என்று விளங்குது, கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் உண்மை என்றுதான் நினைச்சோம், அது போலி என்று சொல்றவங்களை மடையன் என்று நினைச்சோம், இப்பதான் அழுக்கில நாத்தத்தில இருந்திருக்கிறோம், போலி ஒன்றுக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறோம் என்று விளங்குது. உண்மை விளங்கின பிறகு திருப்பி அனுப்பு. அப்ப எல்லாருக்கும் விளங்கும். கலிமா சொன்னவருக்கும் உலகம் போலி என்று விளங்குமாம், காபிருக்கும் விளங்குமாம், மூமினுக்கும் யக்கீன் வரும், காபிருக்கும் யக்கீன் வரும், அவனும் துடிப்பான். அந்த நேரத்துல கலிமா சொல்ல எந்த பிரயோசனமும் இல்லை. மலக்குல் மௌத்த கண்ட பிறகு துடிச்சு தௌபாவுக்கும் பிரயோசனம் இல்லை, கலிமாவுக்கும் பிரயோசனம் இல்லை. அதுக்கு முந்தி வரும் மாதிரி லால்லி அமலு சாலிஹா, சாலிஹான் அமல் செய்றேன், திருப்பி அனுப்புன்னு கேட்பாரு. அல்லாஹ் சொல்றான், நடக்கவே நடக்காது, கல்லா நடக்கவே நடக்காது. இதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க இப்ப செஞ்சு கொண்டிருக்கிற அமலை வச்சு லா தாஜபூன், பெருமைப்பட்டுடவானம், நல்ல முறையில வாழ்றேன் என்று பெருமைப்பட்டுடவானம், கடைசி நேரத்தை பார்த்துட்டு சந்தோஷப்படுங்க. இறுதி நேரம் ரொம்ப ஆபத்தானது, ரொம்ப ஆபத்தானது. ஆகவேதான் அபு அலி தக்கா ரஹ்மஹுல்லா சொல்றாங்க, யாரு மௌத்த அதிகமாக நினைச்சு நினைச்சு வாழும் போது படிப்பில் எடுக்கலையோ இவங்களுக்கு சில சோதனைகள் வருமா. முதலாவது சோதனை என்ன தெரியுமா? துனியாவோட இன்பம் இருந்து கொண்டே இருக்கும். இரண்டாவது சோதனை, அல்லாஹ் எவ்வளவு கொடுத்தாலும் போதாத நோய் வருமா. அல்லாஹ் எவ்வளவு கொடுத்தாலும் போதா, இன்னும் ஓடும் வருமா. மூணாவது, இபாதத்துகள்ல இருக்கக்கூடிய இன்பம் குறைஞ்சு போயிட்டுருமா.